தொடர்ந்து மகா கந்த சஷ்டியினுடைய பதிவுகளை சிந்தனை பண்ணி வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு கந்த சஷ்டியினுடைய ஆறாவது நாள் விரதத்தை எப்படி இருக்கணும் அப்படிங்கிற தகவலோட, ஒரு நாள் விரதம் எவ்வாறு கடைபிடிக்கணும், நம்முடைய பகைவர்களை, அதாவது வெளியில இருக்கக்கூடிய பகைவர்களையும் அகத்துல இருக்கக்கூடிய அகப்பகை புறப்பகை, இது இரண்டையும் போக்குறதுக்கு முருகனை எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. மகா கந்த சஷ்டி என்னைக்கு வருது அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது ஆறாவது நாள் சஷ்டிங்கிற திதி வந்து சம்ஹாரம் நடக்கக்கூடிய திருநாள் 27/10/2025 திங்கட்கிழமை அன்று நமக்கு மகா கந்த சஷ்டியினுடைய ஆறாவது நாள் சூர சம்ஹார திருநாள் அப்படிங்கிறத அமைஞ்சிருக்கு. இதுல தொடர்ந்து விரதம் இருக்கிறவங்க அப்படியே அந்த விரதத்தை கடைபிடிச்சிட்டே வாங்க. இன்னைக்கு சொல்ற மத்த நியதிகள் உங்கள் அனைவருக்குமே பொருந்தும். ஒரு நாள் தான் விரதம் இருக்க போறோமா, நாங்க இந்த 5 நாளும் விரதம் கிடையாது, ஒரே ஒரு நாள் தான் விரதம் இருக்க போறோம் அப்படிங்கிறவங்களுக்கு விரதம் எப்படி துவங்கணும் அப்படிங்கிறத இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். 27ஆம் தேதி திங்கட்கிழமை காலையில எழுந்து குளிச்சுட்டு, இந்த ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க கூட காப்பு கட்டிக்கணுமா அப்படின்னு சில பேர் கேக்குறீங்க. அவசியம் இல்லை, ஆனா உங்களுக்கு விருப்பமா இருந்தா கட்டிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி கலசம் வைக்கணுமா அப்படின்னு கேக்குறீங்க. நீங்க முருகருடைய விக்கிரகம் வச்சு நீங்க வந்து வழிபாடு பண்றீங்க அப்படின்னா கலசம் வச்சு மாலையில அபிஷேகம் பண்ணிக்கலாம், தப்பில்லை. விக்கிரகம் எல்லாம் வச்சிடலாமா, படம் தான் வச்சு வழிபாடு பண்ண போறோம்னா வெறும் படம் வச்சு நீங்க வழிபாடு பண்ணிக்கலாம். எப்படி விரதம் தொடங்க போறீங்கிறத பாத்துக்கோங்க. விரதம் எத்தனை மணிக்கு தொடங்கணும்னா காலையில 6 மணிக்குள்ள தொடங்கணும். இந்த ஒரு நாள் மௌன விரதம் இருக்கிறவங்களுக்கும் இது பொருந்தும். அன்னைக்கு காலையில நீங்க எப்ப எந்திரிச்சு குளிக்கிறீங்களோ அப்ப எந்திரிச்சதுல இருந்தே அந்த மௌன விரதம் ஆரம்பிச்சிடும். குளிச்சுட்டு இப்ப நம்ம பூஜையை ஆரம்பிச்சிடலாம். இப்ப நம்ம பூஜையை எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு பாத்துடலாம். எல்லா தெய்வங்களுக்கும் மலர்கள் போட்டுட்டு நம்ம கலசமோ படமோ முருகனுக்கு என்ன வச்சிருக்கிறோமோ விசேஷமா நம்ம அழகா அலங்காரம் பண்ணிட்டு வில்வம் கிடைச்சதுன்னா இன்னைக்கு முருகனுக்கு அர்ச்சனை செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நெய்வேத்தியமாக காலையில பாலும் பழமும் வச்சுக்கோங்க, தேனும் தினைமாவும் வச்சுக்கிட்டா கூட போதுமானது. காலையில வேற நிறைய பெரிய பிரசாதம்லாம் எதுவும் தேவையில்லை. மாலை திருச்செந்தூரினுடைய சூரசம்ஹார கணக்குப்படி 4:30க்கு மேலதான் சூரசம்ஹாரம் ஆரம்பிக்கும். 4 மணிக்கு மேல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்க சூரசம்ஹாரம் எங்கிருந்து பார்க்க போறீங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. உங்க ஊர்ல நடக்கக்கூடிய சூரசம்ஹாரம் 8 மணிக்கு மேலதான் ஆகும், 9 மணிக்கு மேலதான் ஆகும்னா அந்த நேரத்துக்கு பிறகு இதெல்லாம் செய்யுங்க. இல்லம்மா நாங்க அப்படி ஒரு கோயிலை எங்க ஊருக்கு போய் பாக்குறதுக்கோ இதுக்கோ வாய்ப்பு கிடையாது அப்படின்னா திருச்செந்தூரினுடைய சூரசம்ஹாரத்தை நீங்க கணக்குல எடுத்துக்கலாம். கணக்கு வச்சுக்கிட்டு மாலை 4 மணிக்கு மேல ஆரம்பிக்கிற அந்த சூரசம்ஹாரத்தை முழுக்க பாருங்க. தொலைக்காட்சிகள்ல எல்லாம் ஒளிபரப்பு செய்யப்படும். அதை எல்லாத்தையுமே நீங்க பார்த்துட்டு சூரன் தலை விழுந்த உடனேயே கண்டிப்பாக அனைவரும் குளிக்கணும். இந்த விரதம் இருக்கக்கூடிய எல்லாருமே 5 நாள் விரதம் இருக்கிறவங்க சாயங்காலம் தான் குளிக்கணுமே அப்படின்னு காலையில நீ குளிக்க வேண்டாம் அப்படின்னு யோசிக்கக்கூடாது. காலையில குளிச்சவங்க கூட சாயங்காலம் என்ன பண்ணணும், சூரன் தலை விழுந்த உடனேயே போய் குளிச்சிடணும். தலைக்கு குளிக்கணும். தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கு பிறகு ஷட்கோண தீபம் ஏற்றி, காலையிலையும் நம்ம ஷட்கோண தீபம் ஏத்துறோம், மாலையிலையுமே ஏத்துறோம். காலையில ஏத்தும் போது இன்னைக்கு நம்ம நிறைவு எழுத்தாக வ அப்படிங்கிற எழுத்துல தீபம் ஏற்றணும். மாலையிலையும் அதே மாதிரி ஆறையுமே முழுசா ஏத்தணும். ச ர வ ந ப வ அப்படிங்கிற முழு ஷட்கோண தீபமாக ஏற்றி முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக பால், வாழைப்பழம், கொய்யாப்பழம், ஆப்பிள் என்னென்ன பழங்கள் இருக்கோ எல்லாம் வச்சுக்கலாம். 6 வகையான கலவை சாதங்கள் செய்யலாம். சக்கரை பொங்கல், தயிர் சாதம், அப்புறமா புளியோதரை, என்னென்ன சாதம் உங்களுக்கு செய்ய தெரியுமோ ஒரு 6 வகையான சாதம் நைவேத்தியமாக செஞ்சுக்கலாம். 6 வகையான சாதம்லாம் எங்களால் செய்ய முடியாதுமா, நாங்களே விரதம் இருந்து ரொம்ப ரொம்ப சோர்வா இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க ஏதாவது ஒரே ஒரு நைவேத்தியம் மட்டும் பண்ணிக்கோங்க. இந்த 6 சாதம் செய்யறவங்களும் செஞ்சுக்கோங்க. முருகனுக்கு இது எல்லாத்தையுமே வச்சுட்டு திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்த சஷ்டி கவசம் என்ன பாராயணம் பண்றீங்களோ அதை நீங்க பாராயணம் பண்ணிட்டு முருகனுக்கு தீப தூப ஆராதனை காட்டிட்டு நம்முடைய கந்த சஷ்டி விரதம் முழுமையான பலனை தரணும் அப்படின்ட்டு முருகப்பெருமான்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க இந்த வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு உங்களுடைய விரதத்தை பூர்த்தி பண்ணிக்கலாம். பட்டினி விரதம் இருக்கிறவங்க இந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு உங்களுடைய விரதத்தை பூர்த்தி பண்ணிக்கலாம். சில பேருக்கு சாதம் சாம்பார் எல்லாம் வச்சு வடை பாயசத்தோட படையல் போடுற முறை உண்டு, அது இருந்தாலும் பண்ணுங்க. இல்லைன்னா சில பேர் பால் பழம் மட்டும் நெய்வேத்தியம் பண்ணிட்டு இட்லி தோசை அந்த மாதிரி டிஃபனா சாப்பிட்டு தான் விரதம் பூர்த்தி பண்ணுவோம் அப்படின்னா அது உங்களுக்கு எது சௌகரியமோ அப்படி பண்ணிக்கோங்க. இது ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கு தான். 6 நாள் விரதம் 7 நாள்ல தான் கொண்டு போய் முடிக்கணும். முழுமையான கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கு 6ஆம் நாள் சாப்பாடு கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனா 6ஆம் நாள் என்ன பண்ணலாம்னா முருகனுக்கு நெய்வேத்தியம் பண்ண பால் சாப்பிட்டுக்கலாம், கோவில்ல தரக்கூடிய பிரசாதங்கள் சாப்பிட்டுக்கலாம். நம்ம வீட்டுல இருக்கிறோம் இல்லையா, வீட்டுல தான் இருந்து விரதம் இருக்கிறோம் அப்படின்னா வீட்டுல சுவாமிக்கு படைக்கிற நெய்வேத்தியம் சக்கரை பொங்கல், தயிர் சாதம் இதெல்லாம் நாம அன்னைக்கு கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஏன்னா சம்ஹாரம் முடிஞ்ச உடனேயே கொஞ்சம் பால் எடுத்துக்கிட்டு இந்த வயிற்றுக்கு முருகன் சூரனை சம்ஹாரம் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனா விரதம் எப்ப பூர்த்தியாகும்? 7ஆம் நாள் தான் நமக்கு பூர்த்தியாகும். அதனால 6ஆம் நாள் ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கிறவங்க அன்னைக்கே சாப்பிட்டு விரதத்தை பூர்த்தி பண்ணிக்கோங்க. மத்தவங்க பிரசாதம் எடுத்துக்கோங்க. நாம அன்னைக்கு ஏதாவது பக்தர்களுக்கு தானம் கொடுக்க முடியும் அப்படின்னா அன்னதானம் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி ஒரு நாள் விரதத்துக்கு காப்பு கட்டினவங்க காப்பை கழட்டிக்கோங்க. நீங்க காலையில ஆரம்பிச்ச விரதத்தை மாலையில பூர்த்தி பண்ணிருங்க. எதுக்காக இந்த விரதம் இருக்கிறீங்களோ, குழந்தைக்காகவா, கல்யாணத்துக்கா, நோய் நீங்கவா, குடும்ப நன்மைக்காகவா, அதுக்கெல்லாம் நான் ஒவ்வொரு நாளும் ஒரு திருப்புகழ் கொடுத்துருக்கேன், அந்த திருப்புகழை படிங்க. இப்போ உங்க ஊர் கோயில்ல எல்லாமே கொஞ்சம் தாமதமாக தான் ஆகும், 8 மணி 9 மணிக்கு மேலதான் சூரசம்ஹாரம் முடிச்சுட்டே வீட்டுக்கு வருவோம் அப்படின்னா கூட நான் சொன்ன இந்த முறையில குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் முருகனுக்கு பூஜை பண்ணி நைவேத்தியம் பண்ணிட்டு நாம இந்த விரதத்தை பூர்த்தி பண்ணணும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கு என்ன முறையில வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது தெளிவா புரிஞ்சிருக்கும். தொடர்ந்து 7 நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கும் எப்படி பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருக்கும். இப்ப 7 நாள் இருக்கிறவங்களுக்கு விரதம் தொடருது, அப்படியே நம்ம தொடர்ந்துகிட்டே போவோம். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு நல்ல அழகான திருப்புகழ் என்ன அப்படின்னா, பகைவர்களிடம் இருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ளுவதற்கு அரணாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான திருப்புகழ் தான். அருணகிரிநாத சுவாமிகள் முருகப்பெருமானையே வேண்டி முருகப்பெருமானையே சரணாகதி அடைந்து முருகன் திருவடிகளே சரணம் அப்படின்னு வாழ்ந்தவர். ஆனா அவருக்கு கூட சம்பந்தாண்டான் அப்படிங்கிற ஒரு எதிரி இருந்தார். இந்த எதிரிகளினுடைய தொல்லை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அருணகிரிநாதருக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அது மாதிரி வாழ்க்கையில நமக்கு ஏற்படக்கூடிய எதிரிகள் கிட்ட இருந்து நம்மளை காப்பாத்திக்கிறதுக்கு ஒரு அரண் வேணும் இல்ல, அது யாரு? முருகன் தான். ஏன்னா முருகனுடைய கோலங்கள்ல ஒண்ணு சத்ரு சம்ஹார மூர்த்தியினுடைய திருக்கோலம். திருச்செந்தூர் போனோம்னா செந்திலாண்டவரை பாக்குறோம், சண்முகரை பாக்குறோம். அதே மாதிரி அங்க இருக்கக்கூடியவர் தான் சத்ரு சம்ஹார மூர்த்தி. அழகாக மயில் மேல வேலை கையில ஏந்தி சூரனை சம்ஹாரம் செய்கின்ற கோலத்தோட முருகன் காட்சி தருவார். நம்மை எதிர்க்கக்கூடிய நம்முடைய எதிரிகள் எப்படி வேணாலும் வரலாம். தொழில்ல போட்டி பொறாமை, இதன் காரணமாக நம்ம என்னதான் கஷ்டப்பட்டு நம்ம பாடாப்பட்டு, சில பேர் சொல்லுவாங்கல்ல, நான் நாயா பாடுபடுறேங்க அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி நாம உழைச்சி கஷ்டப்பட்டு முன்னேறுவோம். ஆனா நம்மளை எதிரில இருந்து பாக்குறவன் சுலபமா சொல்லிட்டு போவான், ஆமா ஏதோ ஒரு குருட்டு அதிர்ஷ்டம் தான் அவனுக்கு அடிக்குது, அவனுக்கு பார் என்ன ஒரு யோகம்னு. சில பேர் அப்படி இல்லை, எப்படிலாம் இவன் வளர்ந்துட்டான் பாரு, எப்படி இவன் வளரலாம் அப்படின்ற ஒரு போட்டி, ஒரு பொறாமை, இவனை எப்படி அழிக்கலாம் அப்படிங்கிற இந்த பார்வை, இந்த கொடூரமான பார்வைகள் எல்லாம் நம்மை சுற்றி விழுகின்ற போது நாம் அதுல விழுந்துராம தைரியமா எந்திரிச்சு நிக்கிறதுக்கு நமக்கு கை கொடுக்கக்கூடியவர் கந்தன் தான். சத்ரும் சோஷயதீதி ஸ்கந்தகா, பகைவனுடைய பராக்கிரமத்தை வற்றச் செய்பவன் கந்தன் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கந்த கடவுளை நினைத்து நம்ம வழிபாடு பண்ணா எதிரிகள் நம்ம பக்கம் திரும்பி கூட பார்க்க முடியாது. என்னதான் அவங்க வேலை செஞ்சாலும் அது எதுவுமே நம்ம கிட்ட என்ன பண்ணாது, பலிதமாகாமல் போய்விடும் அப்படின்னு சொல்ற. எனக்கு அப்படி எதிரிலாம் யாருமே இல்லைங்க, நான் அதுக்கெல்லாம் எதுவுமே யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றவங்களா நீங்க? அப்போ அகப்பகைன்னு ஒண்ணு இருக்குல்ல, இந்த பகையிலிருந்து யாரும் தப்பிக்கவே முடியாது. கோபம், ஆசை, பகை, பொறாமை, வஞ்சனை எவ்வளோ இருக்கு.
இது மாதிரி அகப்பகை, அகத்தில் இருக்கக்கூடிய எதிரிகள்கிட்ட இருந்து நம்மளை காப்பாத்தி முருகன் அதனால் தான் சூரனை சம்ஹாரம் பண்ணி காட்டுற. சூரன் அப்படிங்கிறது யாரு? ஆணவ மலம், கண்மமலம், மாயாமலம் அப்படின்னு சொல்லக்கூடிய மலங்களின் வெளிப்பாடாக தான் சூரபதுமன், சிங்கமுகன், தாரகாசுரனை வதம் பண்ணி காட்டுற. அப்ப இந்த அகத்தில் இருக்கக்கூடிய பகைகளையும் நீக்கி நமக்கு அருள் செய்யக்கூடியவர் முருகன். ஒவ்வொரு தலங்கள் தோறும் போய் முருகப்பெருமானை பாடி பரவுவது அருணகிரிநாத சுவாமிகளுக்கு ஒரு வழக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் ஒரு திருப்புகழ்ல சொல்றார், அதிரும் கழல் பணிந்து அப்படின்னு அந்த திருப்புகழை ஆரம்பிக்கிறார். அதாவது முருகனுடைய திருவடியில இருக்கக்கூடிய கழல் அப்படின்னு சொல்லக்கூடிய சிலம்பு என்ன பண்ணுதா, அதிர்கின்றதா. எதிரிகளுக்கு நம்மளை பத்தி நினைச்சாலே ஒரு அதிர்ச்சி வரும் இல்ல. சில பேரு அந்த எதிரிகளை மனசுல நினைச்சா முகத்துல அந்த பயம் அப்படியே வெளிப்படும். ஐயோ இவனா அப்படிங்கிற அந்த எண்ணம் வரும் இல்ல. அது மாதிரி முருகனுடைய அடியார் அப்படின்னாலே அங்க அதிரும் அப்படிங்கிறத அவனுடைய கழலே நமக்கு ஞாபகப்படுத்துதாமா. அப்படி ஒரு வீர கழல் அணிந்திருக்கக்கூடிய முருகப்பெருமானே, என்னுடைய இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே அப்படின்னு முருகப்பெருமான்ட்ட அவர் இதுல விண்ணப்பமாக வைக்கிறார். இடர்னா துன்பங்கள், என்னுடைய துன்பங்களும் என்னுடைய சங்கடங்களும் என்னை விட்டு நீங்குவதற்கு அருள் செய் அப்படின்னு இந்த திருப்புகழ்ல ரொம்ப அழகா அருணகிரிநாத சுவாமிகள் முருகப்பெருமான் கிட்ட வேண்டுகிறார். அடுத்ததா இன்னும் ஒரு அலங்காரம், கந்தர் அலங்காரம் அப்படின்னு ஒரு பாடல் பகுதி நம்ம நிறையவே நிறைய பாட்டு அதுல பார்த்திருக்கிறோம். அதுல ஒரு பாட்டுல அருணகிரிநாத சுவாமி ரொம்ப அழகா சொல்றார், கொள்ளி தலையில் எறும்பது போல குழையும் எந்தன் உள்ள துயரை ஒழித்து அருளாய் அப்படின்னு கேட்கிறார். முருகப்பெருமானே, என்னுடைய உள்ளத்துக்குள்ள துயர் தந்து கொண்டு இருக்கக்கூடிய எந்த வகையான பிரச்சனையாக இருந்தாலும் அதை எனக்கு மாற்றி கொடு. நான் என்ன நிலைமையில இருக்கிறேன் தெரியுமா? கொள்ளித்தலையில் எறும்பது போல அப்படின்னு சொல்றார். அப்படி பல துன்பம், பல பிரச்சனை, பல எதிரிகள் கிட்ட இருந்து வரக்கூடிய கண் திருஷ்டி, பில்லி, சூனியம், ஏவல், செய்வனை என்னென்னலாம் சொல்றோம், எப்பேற்பட்ட துன்பங்களாக இருந்தாலும் சத்துரு சம்ஹார மூர்த்தியாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானை சரணாகதி அடைந்தால் இது அனைத்து துன்பங்களும் நம்மை விட்டு நீங்கிவிடும். ஆக இந்த அலங்கார பாடலையும் நாம பாராயணம் பண்ணலாம். இந்த பகைவர்கள் கிட்ட இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கணும், பகைவர்களுடைய சேட்டைகள் எல்லாம் நம்ம கிட்ட பலிக்க கூடாது. பகைவன் எப்பயுமே நம்மளை பார்த்தா பயப்படணும். சில பேருக்கு கொஞ்ச நாள் பயம் இருக்கும், அப்புறமா விட்டு போயிடும். ஆனா அப்படி இல்லை, எப்ப பார்த்தாலும் அவனா அப்பா அவனை நினைச்சாலே எனக்கு நடுங்குதுப்பா அப்படிங்கிற அளவுக்கு நம்ம பக்கமே திரும்ப கூடாது. அப்படின்னா முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை உள்ளன்போடு வழிபாடு பண்ணிட்டு துவரம் பருப்பு தானம் பண்ணலாம், அல்லது சாம்பார் சாதம் தானம் பண்ணலாம். இது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. யாருக்காவது நிறைய இந்த மாதிரி எதிரிகளோட பிரச்சனை இருக்கு அப்படின்னா இதை பயன்படுத்துங்க.
இல்ல அப்படின்னா என்னுடைய கோவத்தை அடக்க முடியலமா, என்னுடைய ஆசையை அடக்க முடியல, என்னுடைய பொறாமையை அடக்க முடியல, என்னையே என்னால அடக்க முடியல அப்படின்னு தவிக்கிறவங்களா இருந்தா அவங்களுக்கும் இது கண்டிப்பாக பயன்படும். இந்த பதிவுல ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் உங்களுக்கு நான் கொடுத்திருக்கேன். கண்டிப்பா இது எல்லாருக்கும் பயனுள்ள பதிவாக அமைந்திருக்கும். உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட இதை பகிர்ந்து கொள்ளுங்க. நாளைய தினம் 7ஆம் நாள் பதிவு. 7ஆம் நாள் தான் விரதம் பூர்த்தி பண்ணணும். எப்படி பூர்த்தி பண்ணணும், என்ன மாதிரி முருகப்பெருமானை வணங்கி நாம் நலன் பெறணும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் 7ஆம் நாள் பதிவுல உங்க அனைவருக்கும் நான் கொடுக்க இருக்கிறேன். அதையும் பார்த்து மகிழுங்க.